வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச்செய்திகள். போட்டா ஜியோ பத்து அம்ச கோரிக்கைககளை வலியுறுத்தி போராட்டம் நடத்த முடிவு. தமிழ்நாடு அரசு தனது தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதிகளை நான்கு ஆண்டுகள் ஆகியும் ஒன்றைக்கூட நிறைவேற்றாததால், தமிழ்நாடு அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அனைத்து உள்ளாட்சி பணியாளர்களின் கூட்டமைப்பான போட்டா ஜியோ போராட்ட அறிவிப்பை வெளியிட்டது. ஏப்ரல் மூன்று தமிழகம் முழுவதும் மாவட்டத்தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என முடிவு செய்யப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடைபெற்ற போட்டா ஜியோ போராட்ட ஆயத்த கூட்டத்தில், தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணியின் மாநில பொதுச் செயலாளர் ஜெய துரை, மாநில செய்தி தொடர்பாளர் பெருமா மணிவண்ணன், மாவட்ட தலைவர் ஜெயமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் ராஜீவ்காந்தி, வட்டார தலைவர் கலைச்செல்வன், வட்டார செயலாளர் சிவசங்கர், வட்டார பொருளாளர் ரமேஷ் மற்றும் சுபாசந்திரபோஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். சென்னையில் ஏப்ரல் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் ஒரு நாள் முழு நேர கோரிக்கை தர்ணா போராட்டம் நடைபெறும். பத்து அம்ச கோரிக்கைகள். ஒன்று. தமிழ்நாடு அரசு தேர்தல் வாக்குறுதியில் அளித்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். இரண்டு. நிறுத்தி வைக்கப்பட்டள்ள சரண்விடுப்பு ஒப்படைப்பு நடைமுறைக்கு கொண்டுவரவேண்டும். மூன்று. தமிழ்நாடு அரசு அலுவலர்கள் ஏழாவது ஊதியக்குழுவில் வழங்காமல் நிலுவையில் உள்ள இருபத்தொரு மாத நிலுவைத் தொகையை உடனே விடுவிக்க வேண்டும். நான்கு. இரண்டாயிரத்து ஒன்பது ஜூன் ஒன்று முதல் பணியேற்று பதினைந்து ஆயிரம் குறைவாக ஊதியம் பெறும் இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் முதுகலை ஆசிரியர்களுக்கு ஊதிய முரண்பாட்டை களைய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஐந்து. தலைமைச் செயலகம் முதல் அனைத்து துறைகளில் உள்ள அனைத்து காலிப்பணியிடங்களையும் உடனே நிறைவேற்றப்பட வேண்டும். ஆறு. அனைத்து துறைகளிலும் பணியாற்றும் தினக்கூலி, தொகுப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியம் பெறும் ஊழியர்களுக்கு அவரர்களது வாழ்வாதாரத்திற்கு ஏற்ற காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். ஏழு. தமிழகத்தில் ஓட்டுநர்களுக்கு பதவியுயர்வு மருத்துவர்களுக்கு வழங்குவது போல் வழங்கப்பட வேண்டும். எட்டு. அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு பழைய முறைப்படி பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும். இருநூற்று நாற்பத்து மூன்று அரசாணையை திருத்தம் செய்து மாவட்ட அளவிலே முன்னுரிமை வழங்க வேண்டும். ஒன்பது. ஊராட்சி மற்றும் மாநகராட்சியில் பணியாற்றும் நீர்த்தேக்க தொட்டியை இயக்குபவர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். பத்து. மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி பணியாற்றும் ஊழியர்களை அரசு ஊழியர்களாக மாற்ற வேண்டும். மேற்கண்ட துறைகளில் தனியார் மைய நியமனத்தினை முற்றிலுமாக கைவிட வேண்டும். இந்த கோரிக்கைகளை தமிழக முதல்வர் அவர்கள் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர்களை அழைத்து பேசி கோரிக்கைகளை நிறைவேற்றித்தர வேண்டும் என போட்டா ஜியோ மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணியின் மாநில பொதுச்செயலாளர் ஜெய துரை அவர்கள் கேட்டுக்கொள்கின்றார். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ்.